இப்ப என்ன சொல்றாங்கன்னா, ஜர்ருடைய எழுத்து எல்லாம் இஸ்முக்கு ஜர்ரு செய்யுங்கிறதுல சந்தேகம் இல்லை. அது ஜர்ரு செய்யத்தான் செய்யும், எல்லாம் சமந்தான் அது. ஆனால் அதில் ஒரு 7 வார்த்தைகள் இருக்குது. அது எதுல தான் வருமா? லாயிரான இஸ்மில் தான் வரும். 7 வார்த்தைகள் எதுல வரும்? லமீர்ல வராது. எதுல தான் வரும்?
லாஹிரான இஸ்மு.
லாயிரான இஸ்மில் தான் ஒரு 7 வார்த்தைகள் வரும். அதுல முது விழுது, அந்த ஏழையும் சொல்றாங்க வரிசலா. அதுல முது முந்து இருக்குங்களே, அது லர்பு ஜமானுடைய பொருளை தரும். காலம் நேரம் தானே, அதுதானே காமிக்கும் அது.
ஆமா.
அத்தாங்கிறது விளங்குதுப்பா? வா என்னது?
ஆ.
ஆமா, அத்தா காஃபு வாவு ருப்ப தா ஏழா இருக்கும்.
வாவு ருப்ப
தான் 7 வார்த்தை சொல்றாங்க. அந்த 7 வார்த்தை எது? முது முந்து அத்தா காஃபு வாவு ருப்ப வத்தா.
வாவு
7 வந்துருச்சா?
ஆ.
7 இதுல தான் வருமா?
லாஹிரான
லாஹிரான இஸ்முல.
லாயிரான இஸ்முல தான் வரும். அதுல தா இருக்குங்களே, தா வந்து எதுல தான் வருமா? அல்லாவுல தான் வருமா? தல்லாஹி அல்லது ரப்புலையும் வரும். தே ரப்பில் காபா, காபாவுடைய ரப்பின் மீது ஆணை, தே ரப்பில் காபா. ரைட்டா? தா ஜலாலியத்தான அல்லாவுடைய சிபத்துல தான் வரும். ஜமாலியத்தான சிபத்து, ஜலாலியத்தான சிபத்து அப்படி சாந்தமான தன்மையை அறிவித்தா ஜமாலியத்தான சிபத்து. கஃபாரு மன்னிக்கிறவன், சத்தாரு இதெல்லாம் சாந்த தன்மையை காமிக்கக்கூடியது.
ரஸாக்.
கஹார் ஜப்பார்ங்கிறதெல்லாம் என்னது?
ஜலாலியத்தான தன்மை.
ஜலாலியத்தான சிபத்தை காமிக்கக்கூடியது. அடக்கி ஆளுகிறவர் இல்லைங்களா? ஜப்பார் கஹார் அல்லாங்கிறது ஜலாலியத்தான சிபத்து தான். அது அலமுன்னு சொன்னாலும் சரிதான், அது அசல் என்னதுதான்? அது வஸ்பு தான். அல்லாவும் என்னதுதான்? நம்ம எல்லாத்தையும் வஸ்புனா மௌசுபு எதுன்னு கேள்வி வந்துருங்கிறனால தான் அது என்ன செய்யறோம்? அலம் நடக்கும் இடத்தில் நடக்குதுன்னு சொல்றோம். அது வேற ஓய்ட்டமே ஆரம்பத்துல. எஜிரி இல்ல சஹு சரியான சொல்லு அல்லாஹ் என்பது எஜிரி மஜ்ரல் ஆலாம், அலம்கள் நடக்கும் இடத்தில் நடக்கும்னு சொல்லிட்டோம்லப்பா.
ஆமா சார்.
அந்த மாதிரி தான் சொல்றாங்க. அதான் சரியான சொல்லு. அலம்னு அழுத்தக்கூடாது. அழுத்தம்னா வாதி யாருன்னு கேட்பான்.
கண்டிப்பா.
அப்ப வாதி அல்லாவோட முந்தின ஒண்ணுல, வாதினா வச்சவன் அர்த்தம்.
ஆமா.
அப்துல் சலாம்னு உங்க அத்தா வச்சாரு உனக்கு, அப்ப உன்னோட முந்தின தானே அவரு.
ஆமா.
யூனுஸ்ன்னு வச்சுதான் இருக்காரு. தாங்கிறது எதுதான் வருமா? அல்லாஹ்வுல தான், ஜலாலியத்தான இதுதான் வரும்.
அல்லாஹ்வுடைய ஜலாலியத்தான சிபத்து தான்.
அல்லாஹ்வுல தான் அல்லது ரப்புல வரும். அல்லது எதுல வரும்?
ரப்புல.
ரப்புல வரும். ரப்பில் காபாங்கிறது வரும். முது முந்துனா என்ன பொருளை தருமா? அது அதுல அரும்பு ஜமானுடைய பொருளை என்ன செய்யும் தரும்.
ஜமான்.
எழுதுலப்பா
ஆமாம்.
என்ன பொருளை தரும்? அது
லர்ஃபே ஜமான்ல உள்ள பொருளை தரும்.
நருபு ஜமானுடைய பொருளை என்ன செய்யும் தரும். ருப்புங்கிறது நக்கீரால தான் வரும். ருப்புங்கிறது எல்லாம் தான் வரும், நக்கீரால தான் வரும். பிரதர் கேட்டு பா, ருப்புங்கிறது எல்லாம் தான் வரும், நக்கீரால தான் வரும்.
நக்கீராவில் தான் வரும்.
அந்த ருப்புங்கிறது வந்து லமீர்லையும் வராது. பிரதர் கேட்டேன், காபும் லமீர்ல வராது. அது எங்கேயா வந்தால் அது நான் கம்மிங்க வேண்டியதான். ருப்பஹூன்னு வருதுப்பா. என்னது ருப்பஹூன்னு ஹூல வந்துருச்சு பத்தி ஆகும்.
ருப்பஹூன்னு வருது.
அது நக்கீராலையில வரும்.
ஆமாம், லமீர் நக்கீராவில் தான் வரும்.
ஹூங்கிறது மாதிரி பாவல ருப்பஹூன்னு வந்திருக்க.
மாரிஃபா.
காபும் இதில் வராது, லமீர்ல வராது. அப்படி எங்கேயா வந்துச்சுன்னா அது என்ன சொல்ல வேண்டியதுதான்? கம்மின்ற வேண்டியதான். விளைஞ்சா இதுதான் சொல்றாங்க.
ஆ ஆ
சொல்லுது விளங்குச்சப்பா? பாரு, ரூபுல் ஜரி குல்வா, ஜருடைய அல்புகள் அனைத்துமே முத்துசாவியத்துவ சமம். இது ஜரில் இஸ்மி, இஸ்முக்கு ஜரு செய்கின்ற விஷயத்துல எல்லாம் என்னதுதான்? சமம் தான். வலாக்கின் சபாத்து மின்ஹா, இந்த ஜரு செய்யக்கூடிய எழுத்துக்களிலே 7 துக்தசு, அது குறிப்பாக்கப்படும். இஸ்மி லாயிரி, ராயிலான இஸ்மி கூட என்ன செய்யப்படும்?
குறிப்பாக்கப்படும்.
குறிப்பாக்கப்படும். வைய முது முந்து, அது எந்த ஏழு என்ன? முது முந்து அத்தா காப்பு வாவு ருப்ப வத்தா, 7 வந்துருச்சா?
ஆ
இது 7 7 தான் வருமா?
லாயிரான இஸ்மு தான்.
வலாக்கின் முது முந்து, இது முதுவும் முந்தும் துக்தஸ்தானி ரெண்டையும் குறிப்பாக்கப்படும் சொந்தமாக்கப்படும்.
பில் ஜமான்
இசமான் லர்பு சமானை கூட என்ன செய்யப்படும்?
சொந்தமாக்கப்படும்.
லர்பு சமானுடைய அர்த்தம் வரும் முது முந்து. ஏன்னா ஜருடைய எழுத்து தான் அது. ஆனா காலம் நேரம் ஒருத்தனுடைய அர்த்தத்தை என்ன செய்யாது? தரும். ருப்ப ருப்பாவாயிரது நக்கீரத்தி, நக்கீராவை கொண்டு சொந்தமாக்கப்படும். வத்தா தாவாயிருது பிஸ்மில் ஜலாலத்தி, ஜலாலியத்தான் அல்லாவுடைய நாமத்திலே வரும், அல்லாவில தான் வரும். ரஹ்மான்ல வந்துச்சுன்னா கம்மின்றணும். தர் ரஹ்மான்லாம் வருது. அதெல்லாம் என்னது?
கம்மி.
ரஹ்மானுங்கிறதுங்கிறது கூட ஜமாலியத்தான சிவத்தது.
ஆ
நல்லோர் பொல்லோர் எல்லோருக்கும் உதவி செய்யறவன் என்னவா?
உதவி செய்கிறோம். ஜமாலியத்தான சிபத்.
ஆனா தர் ரஹ்மான் கம்மியா வருதான். என்னப்பா?
ஆ ஐ
லாக்கின் முது முந்து துக்தசானி பி ஜமான் ஒரு ருப்ப ருப்பவாயிரு நக்கீரத்தின் நக்கீராவை கொண்டு குறிப்பாக்கப்படும். வத்தா தாவாயிரு பிஸ்மில் ஜலாலத்தி
ஜலாலத்துடைய இஸ்மை கொண்டு குறிப்பாக்க.
ஆமா, அதாவது எப்படி அல்லாஹ் அல்லாஹ் என்ற பிள்ளை கொண்டு குறிப்பாக்கப்படும். ரப்பு ரப்பு என்ற பிள்ளை கொண்டு குறிப்பாக்கப்படும். அல்லாஹ்ல வரும், அடுத்து ரப்புல தான் வரும்.
ரப்புல
சரி, வமா வரத பி கலாமில் அரபி, அரபி கலாமிலிருந்து வந்திருக்கக்கூடியது ஜர்ரி ருப்ப வல் காஃபு ருப்பவும் வல் காஃபி விழுந்தால் ஜரி ருப்ப ருப்ப ஜர்ரி செய்வதும் வல் காஃபி காஃபு ஜர்ரி செய்வதும் லமீருக்கு ஜர்ரி செய்வதிலிருந்தும் அரபி கலாமிலே வந்திருக்கக்கூடியது ஷாதும் என்னவா இருக்கும், ஷா கம்மியா இருக்கும்.
குறைவான
இலை இதன் பக்கமே அஷாரன் நாதிம் ரஹிமஹுல்லா பில் அபியாத்தில் ஆத்தியத்தி வர இருக்கிற பைத்திலே முசன்னிப் ரஹ்மத்துல்லாஹி இதன் பக்கமே சுட்டி காட்டுறாங்க.
வர இருக்கின்ற
காலம் சொல்றாங்க பில்லாஹிரி லாயிரான இஸ்மை கொண்டு முஹுசுஸ் நீ சொந்தமாக்கு முந்து முந்துவையும் முது முதுவையும் அத்தா அத்தாவையும் வல் காஃப காஃபையும் வல் வாவ வாவையும் ருப்ப ருப்பவையும் வத்தா தாவையும் லாயிரான இஸ்மை கொண்டு என்ன செய்ய சொந்தமாக்கு.
இந்த குறிப்பாக
மஹ்சூஸ் பி முது முந்து முது முந்துவை கொண்டு சொந்தமாக்கு வகத்தன் வகத்தின் மீது அறிவிக்கக்கூடிய வார்த்தைகளை சொந்தமாக்கு. நர்பி மீது என்னென்ன வார்த்தைகள் அறிவிக்குமோ எத்தனை படிக்கிறது படிக்கிறது விளங்குதா?
பார்த்துக்கோங்க.
முதுவை கொண்டு முந்துவை கொண்டும் சொந்தமாக்கு வகத்தன் வகத்தை என்ன செய்ய சொந்த அப்ப முது முந்துக்கு வகத்துடைய அர்த்தம் வரும் நேரங்காலம்.
சொந்தமாக
ஒபி ருப்ப ருப்பவை கொண்டு சொந்தமாக்கும் உனக்கரன் நக்கிராவிலே சொந்தமாக்கு. அப்படி ருப்ப ருப்பவை சொந்தமாக்கும் உனக்கரன் நக்கிராவிலே சொந்தமாக்கு. வத்தா தாவாயில் இல்லாஹி அது அல்லாஹ்வுக்கு சொந்தமானதா இருக்கும். ரப்பு ரப்புக்கு சொந்தமானதா இருக்கும்.
ரப்புக்கு சொந்தமானதா.
தல்லாஹி ரப்பில் கஅபோ அந்த வரும். உமா ரவோ அந்த அரபியர்கள் அறிவித்திருக்கக்கூடியதாகிறது. மின் ஐடி ருப்பஹு பத்தன் ருப்பஹு பத்தன் என்று அவர்கள் அறிவித்திருப்பது நசுரும் கம்மியா இருக்கும். எப்படி வருது? ருப்பஹு ஹூ லமீர் வந்திருக்குல்ல, ஏன்னு கேட்ட ருப்பஹூன்னு எங்க வந்திருக்க?
ஆமாஸ். லமீர் வந்திருக்கு.
எங்க வந்திருக்க? ருப்பஹு ஹூலாம் வந்து லமீர் இல்ல, லமீர்லாம் மாறி பாவலப்பா இந்த வந்திருக்கேன்னு இதெல்லாம் கம்மிங்க.
ஆமாஸ்.
உமா ரவோ மின் ஐவி ருப்பஹு ருப்பஹு போன்றதிலிருந்தும் ருப்பஹு போன்றதிலிருந்தும் அந்த நைவீர்கள் அறிவித்திருப்பது நசுருன் கம்மியா இருக்கும்.
என்ன சொன்ன?
ரைட்டா?
ஆ
வந்திருக்கு ருப்ப அது கம்மி.
ஆமாஸ்.
கதா கஹா கஹா என்பதும் கம்மி. கஹா காப்புனா லாரியில வரணும்.
ஆமாஸ்.
கஹான்னு வருதுல்ல, ஹா லமீர் நிலைமை வந்திருக்காவே, இதெல்லாம் கம்மி.
ஆமாஸ். லாஹில தான் வரணும்.
நஅவுஹு இது போன்றதும் அத்தா வந்திருக்கு. கஹூன் கஹான் வந்த மாதிரி கஹூன் வந்திருக்கு. ருப்பஹூன் வந்த மாதிரி ருப்பஹுமா ருப்பஹும்லாம் வருமா.
வயிற்றுக்கு அர்த்தம் வழங்கிருச்சுல?
ஆமாம் சார்.
சிறகு போலமா?
ஆ.
வலாக்கின் பி லாஹிரி, லாஹிரான இஸ்மை கொண்டு உஹ்சுஸ் இது சொந்தமாக்கு. சபாத்தம் மின்ஹா ஜருச்சியுடைய எழுத்துக்கள் ஏழை லாஹிரான இஸ்மை கொண்டு சொந்தமாக்கு. பொய்ய அது 7 இஸ்முகளாகிறது. முந்து முந்துவாயிருக்கும், முது முதுவாயிருக்கும், அத்தா அத்தாவா இருக்கும், ஒரு காபு காபா இருக்கும், ஒரு வாவு வாவா இருக்கும், ஒரு ருப்ப ருப்பவா இருக்கும், வத்தா தாவா இருக்கும்.
ஆவா இருக்கும்.
எங்க இருக்கு பாருங்க இப்ப?
ரெண்டாவது பேரா?
மா முந்துஹு கஹு அண்ணன் நினைச்சு கூடாது.
சொல்லக்கூடாது.
ஆமா, இது போன்றதை போல நான் இவனை சொல்லியிருக்கேன்.
எல்லாத்தையும் சேர்த்துக்கங்க.
எல்லாம் சேர்த்துக்கோ. இப்ப ஷர்ர ஜர்ரு அத்தா அல் முதுமறை, ஷர்ர அத்தா அப்படிதானங்க. ஷர்ர ஜர்ரு அத்தா, அத்தா ஜர்ரு செய்வது கம்மி ஆயிடுச்சு. அல் முதுமறை லமீர்ல போய், லமீர்ல போய் அத்தா ஜர்ரு செய்வது என்ன செஞ்சிருச்சு?
கம்மியாயிருச்சு.
கம்மியாயிடுச்சு.
இந்த கௌரி இந்த கவிஞருடைய சொல்லை போல வலாவல்லாஹி லாயுல்ஃபா லாயுல்ஃபி உனாசுன் ஃபத்தன் ஹத்தாக யப்ன அபி ஜியாதி.
கேள்விப்பட்ட மாதிரி فلا والله لا يلفي أناس فتى حتى يا ابن أبي زياد.
சொல்லுங்களா? பலா வல்லாஹி அல்லாஹ்வி சத்தியமாக லா யுல்ஃபி உனாசுன் மக்கள் ஃபத்தன் ஒருவனை இளைஞனாகவே பெறமாட்டார்கள்.
லவுல் மால்.
இப்ப எப்ப பார்த்தாலும் வாலிபனா ஒருத்தன் இருப்பானப்பா.
லவுல் மால் தானே வரும்.
இப்ப நீங்க எல்லாம் வாலிபமா இருக்கிறீங்க, இன்னொரு 20-30 வருஷம் கழிச்சா அந்த வாலிபங்கிற பேர் போயிரு தானே செய்யும்.
அளவுல
இல்லைங்களா? பலா வல்லாஹி நீ கிழவன் கிழவன் கிண்டல் பண்றீங்கடா நான் சொல்றான். அந்த இப்னு என்ன இருக்க இப்னு அபி ஜியாத், அபூ ஜியாதுடைய மகன் கிழவன் கிழவன் நானா. ஏண்டா நானும் ஒரு நாள் வாலிபமாக தான் இருந்தேன், இவன் கிழவன் ஆயிட்டேன். யாரும் வாலிபனாவே இருந்துகிட்டு இருக்க மாட்டாங்க. மக்கள் ஒருத்தனை வாலிபனாவே பெற மாட்டார்கள். எதற்கு கேட்டேன்? ஓ நீ உட்பட இப்னு அபூ ஜியாத், ஜியாதனுடைய மகனே நீ உட்பட நீனும் ஒரு நாளைக்கு கிழவனா போயிருவேங்கிறான். விளங்குதா? பலா வல்லாய் அல்லாஹ் சத்தியமாக லா யுல்பி உனாசுன் பத்தன் ஒருவனை வாலிபனாகவே பெறமாட்டார்கள். தாக்க நீ உட்பட இப்னு அபி ஜியாத், அபூ ஜியாதனுடைய மகனே நீ உட்பட மக்கள் ஒருவனை வாலிபமாகவே பெற மாட்டாங்கப்பா. எல்லாரும் கிழவனா போவாங்க. என்ன கிழவன் கிழவன் சொல்றீங்க?
ம்? ஒரு சட்டம் நம்மளுக்குங்க ஹத்தா கேன்னு வந்துருக்கு. ஏய், என்ன செஞ்சிருக்க?
ஹத்தாக்க.
ஹத்தா வந்து கேல போய் அமல் செஞ்சு லமீர்ல போய் இது கம்மி. வலாக்கின் உசுசுவி முதுவ முந்து, முது முந்துவை நீ குறிப்பாக்கு மினல் அஸ்மாஇ லாயிரத்தி, லாயிரான இஸ்முகளில் இருந்தும் முது, அதாவது லாயிரான இஸ்முகள் போய் அமல் செய்யுமே, அப்படிப்பட்ட இஸ்முகளில் இருந்தும் முது முந்துவை குறிப்பாக்கு வக்கத்தன், நேரத்தினுடைய அர்த்தத்தை தரக்கூடியதுல என்ன செய்ய சொல்வா.
குறிப்பாக்கு சொந்தமாக்கு.
இஸ்ம ஜமான், நேரத்தினுடைய அர்த்தத்தை தரக்கூடிய இஸ்முல என்ன செய்ய குறிப்பாக்கு. ஏனென்றால்
فإن
இன்கான ஜமானு ஹாதிரன், கேளுங்க, அது அந்த ஜமான் வந்து ஹாதிரா இருந்த நிகழ்காலமா இருந்தா கானத்து மானா ஃபீ, ஃபீ உடைய அர்த்தத்தை கொண்டு வருமா. காலத்துல நிகழ்காலம் இறந்த காலம்லாம் இருக்குல்லப்பா. இப்ப இன்கான ஜமான் ஹாதிரன் நிகழ்காலமா இருந்தால் கானத்து பி மானா ஃபீ, ஃபீ உடைய மானாவை கொண்டு வரும். நிகழ்காலமா இருந்தா என்ன செய்யுமா?
ஃபீயுடைய மானா கொண்டு வரும்.
அந்த முது முந்துக்கு ஃபீ உடைய மானா வருமா. நஹு மா ரஐத்துனை நான் பார்க்கல, முது யோமினா இந்த நம்முடைய நாள்ல பார்க்கல, இந்த நாள்ல, இந்த நம்முடைய நாள்ல இன்னைக்கு பார்க்கலையா அவனை, இந்த நாள்ல பார்க்கல, இந்த நம்முடைய நாள்ல பார்க்கல. ஃபீ உடைய அர்த்தம் வருதா? மா ரஐத்து முது யோமினா நம்முடைய நாள்ல பார்க்கல, எபி யோமினா நம்முடைய நாள்ல என்ன செய்யல?
பார்க்கல.
இப்ப இன்கான ஜமானு மாதியன், அந்த ஜமான் என்னவா இருந்துச்சுன்னா?
மாதியா இருந்துச்சுன்னா.
மாதியா இருந்துச்சுன்னா கானத்து மானா மின்னுடைய பொருளை கொண்டு வரும். மாதியான வேலை இருந்தா என்னவா இருக்குமா?
மின்னுடைய.
மாதியினுடைய பொருளை தரக்கூடியதா இருந்தா என்ன செய்யாது?
மின்னுடைய பொருளை கொண்டு வரும்.
மாதியினுடைய பொருளை தரக்கூடியதா இருக்கும் சொல்றீங்க அந்த முது முந்து. அப்ப அதுக்கு மின்னுடைய அர்த்தம் வந்துடும். விளங்குதா?
ஆ.
மா ரஐத்துஹு அவனை நான் பார்க்கல, முந்து யோமில் ஜும்மாதி ஜும்மாவுடைய நாள்ல இருந்தே பார்க்கல. வெள்ளிக்கிழமை இருந்து ஆளை காணலையே, வெள்ளிக்கிழமை போனா அதோட போயிட்டான். விளங்குதா? ரெண்டு அர்த்தம் ரெண்டு தரப்பா.
ஆ.
மா ரஐத்துன்னு நான் பார்க்கல, முது யோமில் ஜும்மா, ஜும்மாவுடைய நாளில் இருந்தே பார்க்கல. மின்னுடைய அர்த்தம் வருதா? இப்போ மாதியான அர்த்தம் தானே இது. ஏய், நான் ஜும்மாவுடைய நாளில் இருந்தே பார்க்கல, இழந்த காலம் தானே.
ஆமா சார்.
மின்னுடைய அர்த்தம் வருதா? மா ரஐத்துன்னு நான் பார்க்கல, முது யோமில் ஜும்மா, ஜும்மாவுடைய நாளில் இருந்தே பார்க்கல, நீங்க யோமில் ஜும்மா, ஜும்மாவுடைய நாளில் இருந்தே பார்க்கல. ரைட்டா?
ஆ.
வக்சுஸ் பி ருப்ப, ருப்பவை நீ குறிப்பாக்கு, முனக்கர நக்கீராவிலே குறிப்பாக்கு. ருப்பங்கிறது எதுதான் வருமா?
நக்கீராவிலே வரும்.
நக்கீரால தான் வரும். க ருப்ப ராஜினா, ஏ ருப்ப ராஜினா, ருப்ப ராஜி நாவின் பங்கு லாபம் செய்யப்பட்டிருக்கே, அப்படி இல்லாம அப்படின்னா நக்கீரா தான் அது. அதனால சொல்றாங்கப்பா.
ஆ.
க ருப்ப ராஜி நாவிமில் அமலி முரவ்வஇல் கல்பில் கலீலில் ஹியலி, இலாபத்துடைய பாடல் சொல்லுவாங்க. ருப்ப ராஜினா இல்ல ருப்ப ராஜியின் பங்கு இலாபம் செய்யப்பட்டிருக்குப்பா.
ஆமா சார்.
ராஜிங்கிறது நாவின் பங்கு
நாவின் பக்கம் இலாபம் செய்யப்பட்ட மாரிஃபா.
ஆரபுல் மாரிஃபின் பங்கு இலாபம் செஞ்சாங்க தான் நக்கீரா தான்.
ஆ.
ருப்ப வந்து என்ன செய்யாது?
மாரிஃபா.
மாரிஃபால வரவே வராது, நக்கீரால தான் வரும். அப்படி எங்கேயா வர்ற மாதிரி தெரிஞ்சாது நக்கீரான்ற அப்படின்னா ரைட்டா? வக்சுஸ்தி ருப்ப ருப்பவை குறிப்பாக்கு முனக்கரன் நக்கீராவிலே குறிப்பாக்கு. ருப்ப ரஜினி லக்கி துவங்கிறது வருஜா ருப்ப ரஜினி இதுலையும் அவன் மேல நினைச்சிருக்கேன், பார்த்துருக்கேன். ஒத்தா தாவாயிரு லா இஜுசு ஜர்ருவா.
அதுல ஜர்ரு செய்வது கூடாது.
ஜர்ருவா. தாவு தா லா இஜுசு ஜர்ருவா, அந்த தா ஜர்ரு செய்வது ஜாயிஸாகாது. இல்லா இல்லா அல்லாவிலே தவிர, அல்லாவோட தான் ஜர்ரு செய்யும். தல்லாஹி விளங்குதப்பா? அல்லாவிலே தவிர ஜர்ரு செய்யாது. நவு தல்லாஹிங்கிறது போல தல்லாஹி லக்கீதன்ன அஸ்னாமக்கும்.
கெத்துதான் கெத்து தான்
குர்ஆன் எத்தனை தல்லாஹி எல்லாமே சத்தியமாக லக்கீதன்ன அஸ்னாமக்கும் உங்க சிலைகளுக்கெல்லாம் சதி செய்வேன். நீங்க போங்கடா நான் உடச்சி நோக்கிறேன் பாருன்னாங்க இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். தல்லாஹி
நீ போங்கடா நான் ஒடிச்சு வைக்கிறேன்.
அல்லாஹ் தான் ஜெரு செஞ்சிருக்க வா. அப்ப அல்லாவுக்கு தவிர ஜெரு செய்யாது. இப்ப ரப்பு ரப்புக்கே தவிர ஜெரு செய்யாது. அதுவுமோ முலாபலில் காபா, காபாவின் பக்கம் இலாப செய்யப்பட்டிருக்கல மேலே ரப்பிலேயே தவிர ஜெரு செய்யாது. அதுவும் காபாவின் பக்கம் இலாபம் செய்யப்பட்டிருக்கணுமா?
ரப்புல ஜர்.
ரப்பில் காபா, காபாவுடைய ரப்பின் மீது இலாபத்தினா ஜர்ரு இல்ல விளங்குதுப்பா?
ஆ
தே ரப்பில் காபா, காபா பக்கம் இலாபம் செய்யப்பட்டிருக்குல்ல, இணைக்கப்பட்டிருக்கு.
ஆமா.
தே ரப்பில் காபா என்ன வந்துருச்சா இல்லையாப்பா? இல்ல தரப்பில் காபா
காபாவின் பக்கம் ரப்பு இல்லாம செய்யப்பட்டிருக்கு. அதனால ஜர் செய்யுது.
ரப்புல போய் சேர்ந்திருக்காது, ஜர்ரு செய்யுது.
இல்லைன்னா வராது.
அல்லாஹ்ல போய் சேருது. இதெல்லாம் வேற எங்கேயுமே செய்யாது. இப்ப நகர கம்மியாகி தர்ரஹ்மான், தர்ரஹ்மான்ங்கிறது என்ன செஞ்சிருச்சான்?
கம்மி ஆயிருச்சான்.
ரஹ்மான் மீது ஆணை, ரஹ்மான் மீது தர்ரஹ்மான் போய் சேரு கம்மி ஜர்ரு செய்யுது.
ஆணை.
என்னப்பா? இப்ப நகர தர்ரஹ்மான், தர்ரஹ்மான் என்பது கம்மியாயிடுச்சு. சரி. ஒமல்லதி ரவௌ நஹ்வியோ நஹ்வியங்களை அறிவித்தது ஜர்ரி ருப்ப ருப்ப ஜர்ரு செய்வதிலிருந்து லமீரல் கைபத்தி, கைபத்தினுடைய லமீரிலே ஜர்ரு செய்வதிலிருந்து நஹ்வியங்கள் அறிவித்ததாகிறது. நஹ்வி ருப்ப ஊபத்தன், ருப்ப ஊபத்தன் என்று கைபத்தினுடைய லமீரில் ஜர்ரு செய்வதிலிருந்து நஹ்வியங்கள் அறிவித்தது நஸ்ருன் என்னவா இருக்கும்? கம்மியா இருக்கும். ஞாபகம் வந்துச்சுன்னா கம்மின்னு ஒரு பைத்தை கொண்டு வர்றாங்க இந்த கவுலி. ருப்பஹு இத்தியத்தன் தஅவுத்து இலாமா யூரிசுல் அந்த தாயிமன் பாஜா. பத்தியா இப்படி தான் இருக்கணும். சில வச்சாரு என்ன பண்ணிட்டு அலைவான், ஒரு மாதிரி சுத்துவான். அவனை நல்ல வழிகளுக்கு கூப்பிட்டு என்ன செஞ்சிடணும், வந்துருவான். வேற அதான் சொல்றாங்க. ருப்பஹு ஃபித்தியத்தன், எத்தனையோ இளைஞர்கள் தஅவுத்து இலாமா யூரிசுல் அந்த புகழை ஏற்படுத்தி தரக்கூடிய என்பதற்கு நான் அவனை அழைத்திருக்கிறேன். அஜாபு, அவன் பதிலளிச்சிட்டாங்க.
அவர்களும் பதிலளிச்சிட்டாங்க.
எப்பொழுதும் உனக்கு புகழை ஏற்படுத்தக்கூடிய வேலையை செய்யறா. நீ ஆலிம் சார்னா உனக்கு எப்பொழுதும் உனக்கு புகழ் சிறப்பு இருக்கு. நல்லா பாடுறா, பாடங்களை பாடுறா, திறமையா வாடான்னு கூப்பிட்டா வந்துடணும். விளஞ்சா? அதுக்கான முயற்சிகள் செய்யணும்.
அர்த்தம் வைக்கணும். ருப்பஹுன்னு வந்திருக்கலன்னா ஓ ஊல போய் ஜருச்சி இதெல்லாம் கம்மி.
ஆமா, ஸ்கூல கம்மி.
ருப்பஹுனா ருப்ப ஃபித்தியத்தின் தான், எத்தனையோ இளைஞர்கள். எப்படிதான் எத்தனையோ இளைஞர்கள்.
எத்தனையோ இளைஞர்களை தஅவுது இலைய இல
அதாவது ஃபத்தாவுக்கு ஜமு ஃபித்தியத்தி, இது அவன் ஃபித்தியத்துங்கிறான்ல அல்ல குர்ஆன்ல சூரத்துல் கஹ்ஃப்ல வருதுலப்பா. ருப்ப ஃபித்திய, ருப்பஹு ஃபித்தியத்தினா ருப்ப ஃபித்தியத்தின் தான். ஆனா ஹூ வந்திருக்கேங்க, அதான் இதெல்லாம் கம்மி.
அது கம்மி.
ரொம்ப ஃபித்தியத்தின் எத்தனையோ இளைஞர்கள். தவுத்து இலாமா யூரிசுல் அந்த தாயிமா, எப்பொழுதும் நிரந்தரமான புகழை உண்டு பண்ணக்கூடியதின் பக்கம் நான் அழைத்திருக்கிறேன். அழைக்கும் போது வாஜா அவங்க என்ன செஞ்சாங்க, பதில் சொல்லிட்டாங்க.
பதிலளிச்சார்கள்.
விளங்குதா? பக்கதா இவ்வாறு ஷத்த ஜர்ருல் காஃபி அல் அமீர், காபுல் அமீருக்கு ஜர்ரு செய்வது கம்மி தான். காஃபு
லமீர் செய்வதும் கம்மி. லமீருக்கு ஜர்
லமீருக்கு ஜர்
ஜர்ரு செய்வது கம்மி தான்.
செய்வதும் கம்மி.
செய்வது கம்மி.
உதாரணம் கஹா, கஹா என்பது வருதா? கஹா ஒரு பைத்தில் வருது.
கஹா
கௌரி அந்த கவிஞருடைய சொல்லிலே உள்ள ஆவை போல. ஹல்லதபா தனாபா, என்னது ஹல்ல தனாபாத்தியா, ஹல்ல தனாபாத்தி, தனாபாத்தி இடங்களை அந்த காட்டுக்கழுதைகள் விட்டுருச்சு. என்னது காட்டுக்கழுதைகள்?
காட்டு கழுதைகள்.
தனாபாத்னு ஒரு இடத்துக்கு பேரான், ஒரு குறிப்பிட்ட இடம். ஷிமாலன் இடது பக்கத்தில் இருக்கின்ற, கசபன் நெருக்கத்தில், அவனுக்கு நெருக்கத்தில் இடது பக்கத்தில் இருக்கிற தனாபாத் என்ற இடங்களை காட்டுக்கழுதைகள் என்ன செஞ்சிருச்சு, விட்டுருச்சு. தனாபாத்துங்கிற இடத்த விட்டு போயிடுச்சு, காலியாகி. உம்மா ஆளுங்கிற இடத்தையும் விட்டுருச்சு. எதையும் விட்டுருச்சு?
உம்மு அம்மா
உம்மு அவ்வால், அது ஒரு இடத்துக்கு பேரு. உம்மு அவ்வாளுங்கிற இடத்தையும் என்ன செஞ்சிருச்சு, விட்டுருச்சு.
விட்டுருச்சு.
கஹா தனாபாத் என்ற இடத்தை விட்டதை போல. என்னது கஹாவுடைய நிலைமை எங்க பார்த்து போயிட்டு தனாபாத், தனாபாத் என்ற இடங்களை விட்டதை போல உம்மு அவ்வாளுங்கிற இடத்தையும் அந்த காட்டுக்கழுதைகள் என்ன செஞ்சிருச்சு, விட்டுருச்சு.
ஜனாபாத்தினுடைய விட்டுருச்சு.
விட்டு விட்டது.
அவங்க அக்கரபா அதை விட நெருக்கமா இருக்கிற நிலைமையிலே, உம்மு அவ்வாளுங்கிறது அதை விட ரொம்ப நெருக்கமான இடமா அது. அந்த இடத்தையும் என்ன செஞ்சிச்சு, அது விட்டு போயிடுச்சுங்கிறான். இவங்களுக்கு சட்டம் என்ன நம்மளுக்கு இங்க கஹான்னு வருது.
கஹா.
கஹா தனாபாத் என்ற இடத்தை விட்டதை போல உம்மு அவ்வாளுங்கிற இடத்தையும் என்ன செஞ்சிருச்சு, உம்மு அவ்வாளுக்கு மலை ஆடுன்னு ஒரு அர்த்தம் இருக்குதான்.
விட்டுருச்சு. உம்மாவா மலாடு
உம்மு அவ்வாள்னா என்ன அர்த்தம்? மலை ஆடுன்னு ஒரு அர்த்தம். மலையில சில ஆடுகள் இருக்குவா, மலை ஆடுக்குவா அப்படின்னு அர்த்தம் இருக்குதான். சரிங்க வா, இப்ப இடம்னு தான் போட்டிருக்காங்க. இங்க உம்மு அவ்வாளுங்கிற இடத்தையும் விட்டுருச்சு, தனாபாத்துங்கிற இடத்தையும் என்ன செஞ்சிருச்சு, விட்டுருச்சு.
விட்டு விட்டது.
உங்களுக்கு சட்டம் எனக்கு ஹான்னு வருது.
கஹா
காப்பு வந்து லமீர்ல போய் என்ன செஞ்சிருக்குங்க, ஜெரு செஞ்சிருக்கு. நஹவு இதை போலவா இருக்கும், இது போன்றதுமா இருக்கும். நஹவு கஹா, கஹா போன்றது ஹூன்னு சொல்லு. கான்னு வந்திருக்குல்ல, கஹூன்னு சொல்லு, கஹுமான்னு சொல்லு, கஹுமுன்னு சொல்லு.
ஆமா,
எடுத்துனப்பா.
ஆமாகிறது.
அப்போ நஅவுஹு நவு கஹா சொல்லுவா.
நஹூ கஹா என்பதாயிருந்து.
கஹாவை போலவே அத்தா வந்திருக்கிறது. வா, கஹாங்கிறது மாதிரி கஹூன்னு என்ன செஞ்சிருக்க?
வந்திருக்கு.
கவுளி கவிஞருடைய சொல்லை போல வலா தரா பைலன் வலா ஹலாயில கஹூ கஹுன்ன இல்லா ஹாலிலா. வா, வலா தரா, வா, வலா தரா நீ பார்க்க மாட்டாய், பயலன் கணவன்மார்களையோ.
இல்லையா?
பயலுன்னா என்ன அர்த்தம்?
கணவன்.
பயலத்துக்கு ஜம்மு பயலாம். பயலுன்னா கணவர், பயலத்துனா கணவர், பயலுனா பல கணவர்கள்.
கணவன்.
ஹலீலானா மனைவின்னு அர்த்தம். அல்லாஹ்னா மனைவியர்கள். ரைட்டுப்பா? லா தரா பைலன் கணவர்களையோ ஹலாயில் மனைவியர்களையோ நீ பார்க்க மாட்டாய். கஹு அவனைப் போலவும், கஹுன்ன அந்த பெண்களை போன்றும் நீ பார்க்க மாட்டாய். இல்லா ஹாலிரா அவன் தடுக்கக்கூடியவனாக இருந்தே தவிர, அவன்
தடுக்கக்கூடியவனாக இருந்தே
இருந்தே தவிர கணவன்மார்களையும் மனைவியர்களையும் நீ பார்க்க மாட்டாய். அதாவது கணவனை தவிர மனைவி வேற யாரையும் பார்க்கக்கூடாது. மனைவியை தவிர காட்டு கழுதை அப்படிதான் இருக்குமா? அது எதை வந்து புழங்கிக்கிட்டு இருக்கோ அதுல தான் புழங்குமா, அதை விட்டு வேற எங்கேயும் போவாராம். இது புழங்குனதுல வேற யாரையும் புழங்க விடாதான்.
தடுக்கக்கூடியவர்களை தவிர.
காட்டு கழுதை எதை புழங்கிக்கிட்டு இருக்கோ ஆண் கழுதை, வேற ஆண் கழுதை அங்க வந்து சேட்டை பண்ண விடாம பாத்துக்கிடுவோம். விளங்குதுப்பா?
விளங்குது.
அந்த பொஞ்சாதி வேற யாருக்கா இதான் முடிஞ்சோடனே வாக்கப்பட்டுக்கலாம்ல, அந்த வாக்கப்பட விட மாட்டாங்க கல்யாணம் பண்ணிக்க.
ஆமாங்க.
ஆ.
அது இதுதான் காட்டு கழுதை வந்து எப்படி விடாதோ அதே மாதிரி இவன் தலா கூட்டான் சம்மந்தமே இல்லை. ஆனால் இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிறது விட மாட்டானோ, தடுப்பானோ புருஷக்காரன் அப்படின்னு போடுறாங்க உங்களுக்கு விளக்கங்கள்லாம்.
விட மாட்டோம்.
எழுதுறப்பா? அப்ப இங்க நம்மளுக்கு சட்டை நம்மளுக்கு எங்க கஹூ கஹுன்னெல்லாம் வந்து அவ்வளவுதான்.
கஹூ கஹுன்ன. அவன் தடுக்கக்கூடியவனாக
கஹூ லமீர் தானே, நாது ஹூல வந்து கஹுன்னே லமீர் வந்து எல்லாம் கம்மி வாங்குறாங்க.
அவன் தடுக்கக்கூடியவனாக இருந்தே தவிர.
ரைட்டா? வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி.